அனைவருக்கும் வணக்கம். நான் பூமா கௌரி சங்கர் பேசுகிறேன். இந்த பதிவில் பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகளின் வரலாற்றை பற்றி பார்க்க போகிறோம். murugan அடியார்களுக்கு தெரிந்த தெரிய வேண்டிய முருக பக்தர் மகா ஞானி பாம்பன் சுவாமிகளின் வரலாற்றை பற்றி வாங்க பார்க்கலாம். பாம்பன் குமரகுருதாச அடிகளார் முருகவேலை கனவிலும் நனவிலும் கண்டவர். கலை ஞானம், அனுபவ ஞானம் என்ற இரண்டு ஞானங்களையும் பெற்றவர். முருகப்பெருமானிடத்திலே அளவற்ற காதல் பூண்டவர். இடையராது இறைவனை வேண்டி தவம் புரிந்த தபோதனர். அண்மையிலே வாழ்ந்த உண்மை துறவியார். முருகப்பெருமான் ஒருவரையே பாடி பரம பவித்திர நிலையை உலகிற்கு காட்டிய உத்தம வித்தகர். 6666 என்ற எண் வரை முருகனை பாடி பின்னர் உரைநடையில் பல நூல்கள் எழுதியவர். 6 என்ற எண்ணில் அத்தனை அன்பு கொண்டவர். அருணகிரிநாதரிடத்தில் அன்பு கொண்டு தாம் பாடிய பதிகங்களின் இறுதியில் நியதியாக அருணகிரிநாதரை வைத்து பாடிய அருந்தவமூர்த்தி. ஆரவாரம் கூடாது என ஒதுங்கி வாழ்ந்து இறைவனடி சார்ந்தவர். இவருடைய பெருமை இமயமலையிலும் விட பெரியது. பாண்டி நாட்டில் திரு ராமேஸ்வரத்தை சேர்ந்தது பாம்பன். அப்பதியிலே சிவாலய அகத்திருப்பணி வேளாளர் குலத்திலே சாத்தப்ப பிள்ளை என்பார் ஒருவர் இருந்தார். அவர் அறநெறி நின்றவர். அவருடைய வாழ்க்கை துணைவியார் செங்கமல அம்மையார். இவ்விருவரும் செய்த அரும்பெரும் தவத்தால் 1850க்கும் 1852க்கும் இடையில் உள்ள ஒரு வெள்ளிக்கிழமை கதிரவன் உதிக்கும் பொழுது அடிகளார் அவதரித்தார். இவருக்கு தாய் தந்தையர் இட்ட பெயர் திருநாமம் அப்பாவு என்பது. pambanswamigal சிறு வயது முதலே சிவபக்தியும் முருக பக்தியும் பெற்றிருந்தார். ஒரு சமயம் வெள்ளிக்கிழமை அதிகாலை தென்னந்தோப்புகளை பார்வையிடும் பொருட்டு கீழ்திசை நோக்கிச் சென்றார். முதற்கண்ணுள்ள தோப்பு வாயிலில் நுழைந்தார். அங்கு முன்னரேயே தந்தையார் வந்திருப்பதை அறிந்த இவர் வாயிலிலேயே நின்றுவிட்டார். கையிலிருந்த சஷ்டி கவசத்தை எடுத்து இதனை பாடியோர் யாவர் என கவனித்தார். தேவராய சுவாமிகள் என அறிந்தார். இவ்வாறு ஆண்டவனை அடியேனும் பாடுதல் வேண்டும் என்னும் துணிவு துண்ணென தோன்றியது. உடனே வடக்கு முகமாக நோக்கி நின்று செவ்வேளை சிந்தித்து வந்தித்தார். அங்கு கிடந்த ஒரு பனையோலையை எடுத்து தமது அறையில் செருகியுள்ள வெள்ளி பூக்களிட்ட தந்த எழுத்தாணியை எடுத்து வகிர்ந்து ஏடாகத் திருத்தினார். பின்னர் கிழக்கே திரும்பினார். அப்பொழுது கதிரவன் உதயமாகிக் கொண்டிருந்தான். இது நல்ல வேளை என்று எண்ணினார்.
என் ஆண்டவனாகிய குமாரக் கடவுளே, நின்னையே பல பாக்களாலும் பாடக்கடவேன். அருணகிரிநாதருடைய பெயரை வைத்தே பிரபந்தத்தை முடிக்கக் கடவேன். அவருடைய வாக்கு போல் அடியேனுக்கும் வாக்கு உண்டாக வேண்டும் என்று சிந்தித்து கை கூப்பி நின்றார். உடனே அவரை அறியாமலேயே அவர் வாக்கில் கங்கையை சடையிற் பறித்து என எழுந்தது. அம்மங்கள மொழி தொடரை தொடக்கமாக கொண்டு முதல் பாடலை பாடினார் pambanswamigal. மற்றொரு சமயம் அடிகளார் தமக்கு நேர்ந்த நோய் நீங்கும் பொருட்டு அகர முதல் நகர முடியவாக 30 செய்யுளால் சண்முக கவசம் கர கார்த்திகை 8ஆம் நாள் 1891ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமையன்று திரு ராமேஸ்வரத்தில் பாடி அருளினார். அந்த அல்லல் நீங்கியது. சண்முக கவசத்தின் பெருமை அளவிட முடியாது. இதனை விதிப்படி பாராயணம் செய்து பேயும் நோயும் நீக்கப் பெற்றோர் பலர் உண்டு. திருவனந்தபுரம் ந. சுப்பிரமணிய பிள்ளை ஒரு சமயம் பாம்பனுக்கு வந்து அடிகளாரை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கும் போது அடிகளாரை காண வந்த ஒருவர் சிற்றின்ப வண்ணம் ஒன்றை இனிமையாக பாடினார். அதை கேட்ட சுப்பிரமணிய பிள்ளை, சுவாமி, நமது குமாரக் கடவுள் மீது ஒரு வண்ணம் பாடி அருள வேண்டும் என்று வேண்டினார். அடிகளார் அதனை அங்கீகரித்து கர கார்த்திகை 24 செவ்வாய்க்கிழமையன்று பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் என்னும் அருமையான நூலை பாடி அருளினார். இதன் மீது முருகப்பெருமானுக்கு அளவற்ற விருப்பம் உண்டு. இதனை கேட்க முருகப்பெருமான் விரும்பி வெளிப்பட்ட வரலாறும் உண்டு. pambanswamigal தல யாத்திரையை விரும்பி புறப்பட்டு திரு ஆலவாய், அதாவது மதுரை, திருவண்ணாமலை, திருக்காளத்தி, திருத்தணிகை என்னும் திருத்தலங்களை தரிசித்துக் கொண்டு காஞ்சிபுரத்தை அடைந்தார். அங்கு ஆடிசன்பேட்டையிலுள்ள ஒரு சத்திரத்தில் தங்கி 10 நாள் வரை இருந்து அங்குள்ள ஏகாம்பரநாதர், கச்சபேஸ்வரர், கைலாசநாதர், காமாட்சி முதலிய திருக்கோயில்களை எல்லாம் தரிசித்தார். செலவுக்குரிய பொருள் சுருங்கியபடியால் புறப்பட்டு சத்திரத்தின் தலைவாயிலை அடைந்தார். வீதியில் வந்தவுடன் தலையில் வெள்ளை முண்டாசும் அரையிலும் தோளிலும் வெண்ணிற ஆடையும் அங்கியும் அணிந்த 30 வயதும் சிவந்த மேனியும் உடையவராக ஒருவர் தோன்றி, நீர் எவ்வூர் என்று வினவினார். இவர் யான் தென்னாடு என்றார். இங்கே வந்த காரியம் யாது? தெய்வ தரிசனத்திற்காக. குமரக்கோட்டம் தரிசித்ததுண்டா? அது எங்குள்ளது?
அவர், இங்கேதான் உள்ளது, காட்டுவேன், என் பின்னே வருக என்றார். அடிகளார் அவருடன் அவர் காட்டிய வழி சென்றார். இதோ கொடிமரம், இதுவே குமரக்கோட்டம் என்று சுட்டி காட்டி பளீரென்று மறைந்து விட்டார். அடிகளார் காட்டினவர் மறைந்தவுடன் கவலையுடன் உட்புகுந்து வலம் வந்து திருமுன் நின்று, ஐயனே, உன் கருணைதான் என்ன! உன்னை பற்றிய பாடல்களை படித்து காட்டுதற்கும் அது என் கையில் இல்லையே என்று கூறி கண்ணீர் சொரிந்து வழிபட்டார். பிரயாணம் தடையுறா வண்ணம் புகை வண்டி கிடைக்கும்படி அருள்வாய் என்று வேண்டிக் கொண்டு விரைந்து வந்து புகை வண்டியில் ஏறினார். புகை வண்டி புறப்பட்டது. தனியே இருந்த அடிகளார் முருகவேல் மலரடி மண்ணில் பட வந்து புரிந்த திருவருட்செயலை நினைத்து நினைத்து பெருமூச்சு விட்டு தேம்பி தேம்பி அழுதார். pambanswamigal இறைவனை காண வேண்டும் என்றும் அவன்பால் உபதேசம் பெற வேண்டும் என்றும் அருள் தாகம் கொண்டார். வரவர அத்தாகம் மிகுதி பெற்றது. முருகனை கண்டால் மீள்வேன், இல்லையேல் மாள்வேன் என்று நிச்சயித்தார். கிபி 1894ஆம் ஆண்டு பங்குனி திங்கள் சனிக்கிழமை ஊரை அடைந்தார். அங்குள்ள அன்பர்கள் சோ நமச்சிவாயம் பிள்ளை, கிராம முனிசிப்பு சின்ன சுவாமி பிள்ளை, உடையநாயகம் பிள்ளை, பாம்பன் மு சின்னசுவாமி பிள்ளை முதலியோருடன் மயான பூமியிற் சென்று ஒரு மனிதன் இருக்கும் அளவில் ஒரு சதுர குழி வெட்டிச் செய்தார். அதனை சுற்றி முள் வேலியும் ஒரு கொட்டகையும் மேல்புறத்தே ஒரு கதவும் அமைக்கச் செய்தார். அவ்வேலியில் ஒரு சார் கை நுழையுமாறு ஒரு சந்து வைக்கச் செய்தார். உச்சி பொழுதில் உப்பில்லாத அன்னம் சிறிது அங்கு வைக்க வேண்டும் என்றும் அதை தான் எடுக்கவில்லையானால் அது முதல் வைக்க வேண்டாம் என்றும் கட்டளையிட்டார். நான் கடவுளை கண்டால் மீளுவேன், இல்லையேல் மாளுவேன். ஆடம்பரம் இன்றி மண்ணை தள்ளி புதைத்து விடுங்கள், நீங்கள் முருகனை மறவாதிருங்கள் என்று கூறி அவர்களை இருப்பிடத்திற்கு அனுப்பிவிட்டார். பின்னர் குழியில் இறங்கி வடக்கு முகமாய் அமர்ந்து குமரகுரு என்று கூறி சிரமேற் கரம் கூப்பி தொழுதிருந்தார். மனதை ஒருமுகப்படுத்தி தியான யோகத்தில் முயன்றார். உச்சி பொழுதில் அந்த உணவை எடுத்து சிறிது உட்கொண்டு நிஷ்டை கூடுவார். ஒரு பகலில் ஒரு பாம்பு சுவாமிகளுக்கு எதிரே இவரை கடந்து சென்றது. இவருடைய தவத்திற்கு இடையூறாக ஆணும் பெண்ணுமாக 6-7 பேய்கள் முதல் நாள் இரவு முதல் 5 இரவு வரை அடிகளாரை சூழ்ந்து ஆடின. ஆனால் அடிகளாரை தீண்டாதிருந்து அகன்றன. ஒரு பெரிய ஆவி வந்து குழியில் இறங்கி வருதி என்று அடிகளாரை தூக்கியது. வெட்டி மரத்தால் செய்த யோக தண்டத்தால் அடித்தார். அது அதன் மீது படாது ஊடுருவி போவதை கண்டார்.
சடக்கர மந்திரத்தை ஓங்கிக் கூறினார். அது இவரை விடுத்து தெற்கு நோக்கி ஒரு மைலுக்கப்பார் சென்று மறைந்தது. பேய்களுக்கு தலைமை பூண்ட முனி என அதனை அறிந்தார். அஞ்சா நெஞ்சு படைத்த அடிகளாரது பெருமையை என்னவென்று கூறுவது? ஆறாவது நாள் மனமடங்க தியானத்தில் இருந்தார். நீ எழுந்து விடு என்ற ஒரு சொல் தோன்றியது. இக்காலத்து மனிதருள் ஒருவனை ஞானாசிரியனாக பெற நான் இசையேன். ஆண்டவனே, நீயே எனக்கு உபதேசம் செய், அவ்வாறு செய்தால் எழுவேன் என்று விண்ணப்பம் புரிந்தார். ஏழாவது நாள் இரவில் சடைமுடியுள்ள இரு முனிவர்களுடன் ஓர் இளைஞர் அடிகளார் முன்னே தோன்றினார். அவர் இவரை நோக்காது நின்று கொண்டிருந்தார். அருகில் நின்ற முனிவர்கள், கல்வி அறிவில் உம்மையே நாடும் இவர் உம்மை காணவே தவம் புரிகின்றார் என்று கூறினார்கள். இளைஞர் இவர் முகமாக திரும்பி ஒரு ரகசியமான சொல்லை இவருக்கு உபதேசித்து மேற்கு திசை நோக்கிச் சென்றார். இரு முனிவரும் பின்தொடர்ந்தார்கள். ஒரு கணத்தில் மூவரும் பளிச்சென்று மறைந்து விட்டார்கள். சுவாமிகள் அத்திசை நோக்கி கைகூப்பி தொழுதார். கிபி 1903ஆம் ஆண்டு டிசம்பர் 27ஆம் நாள் பகல் சென்னை தம்புச்செட்டி தெரு வழியே அடிகளார் செல்லும் போது தற்செயலாக ஒரு குதிரை வண்டியின் சக்கரம் அடிகளாரது இடக்கணக்காலில் மீது ஏறி கால் முறிந்துவிட்டது. உடனே அங்குள்ள சில நல்லவர்களால் அரசாங்கத்து பெரிய மருத்துவ சாலையில் சேர்க்கப்பட்டார். சிகிச்சையும் நிகழ்ந்தது. இப்பேராபத்தை செவிமடுத்த திருவல்லிக்கேணி ஜோதிடர் சின்னசுவாமி அவர்களும் அவர் வாழ்க்கை துணைவியார் பாப்பாத்தி அம்மையும் விரைந்து வந்து அடிகளாரை கண்டு கண்ணீர் ஆறாய் பெருக கதறி அழுதார்கள். அடுத்து சிவசங்கர தம்பிரான் ஓடி வந்து அல்லல் பட்டு அழுதார். பின்னர் பலர் வந்து பார்த்து பரிவுற்று வருந்தி அழுதனர். மருத்துவ சாலையில் அன்பர்கள் கூட்டம் அதிகரித்தது. சின்னசுவாமி ஜோதிடர் தமது இல்லத்திலிருந்து சண்முக கவசத்தை பரிவுடன் பாராயணம் புரிந்து வந்தார். புரியும் போது முறிந்த கால் எதிரில் தோன்றியது. பாராயணம் புரியும் போதெல்லாம் அம்முறிந்த கால் தோன்றுவதாயிற்று. அவர் அதனை கண்டு வணங்கி வேலவனை வேண்டி பாராயணம் புரிந்து வந்தார். ஒரு நாள் அவருக்கு இரு வேல்கள் காலில் பொருத்த நிற்பதையும் ஒரு வேல் முனை தாங்கி நிற்பதையும் கண்டு களிப்புற்று இதனை அன்பர்க்கு உரைத்தார். அடிகளார் பற்பல ஆண்டுகளாக உப்பு, புளி, மிளகாய், சர்க்கரை, கடுகு, நல்லெண்ணெய் முதலியவைகளை ஒழித்து ஒருவேளையே சிறு அளவு உணவு உண்டு வந்ததாலும் முதுமை பருவமாதலாலும் கால் கூடாது என்று முதல் மருத்துவராகிய ஆங்கிலேயர் கருது நான் செய்வேன், இக்கால் குணப்படாது என்று கூறினார். அன்பர்கள் அதை கேட்டு அளவற்ற அல்லல் பட்டு அகமிக நொந்து வருந்தினார்கள்.
11வது நாள் இரவு அடிகளார் படுக்கையில் படுத்த வண்ணம், முருகா, மூவர் முதல்வா, இதுவும் உன் சோதனையோ? பண்டை வினையின் வாதனையோ? வருவதெல்லாம் வருக கருணை கடலே, முதுமை பருவத்தில் இம்மருத்துவச் சாலையில் கிடந்து வருந்துகின்றேனே, பரம கருணாநிதியே, உன் திருவருட்செயல் எவ்வண்ணமோ அதனை அறியலாகுமோ என்று மிகுந்த உணர்ச்சியுடனும் உருக்கமுடனும் இளங்குமரனை ஏத்தினார். நள்ளிரவு. அப்பொழுது முருகவேளுடைய வாகனமாகிய மயில்கள் வானத்தின் மிசைமேல் திசையிலிருந்து நடனம் புரிந்து கொண்டு வர அடிகளார் கண் குளிரக் கண்டு கைகூப்பி வணங்கினார். ஒரு மயில் தன் கலாபத்தை விரித்து மண்டலாகாரமாக ஆகாயம் முழுவதும் மறைத்து மிக பெரிய வடிவுடன் நடனமாடியது. மற்றொன்று சிறிய வடிவுடன் இடப்புறத்தே நின்று நடனமாடியது. இந்த அரிதினும் அரிய மயூர வாகன சேவன காட்சியைக் கண்டு அடிகளார் அதிசயமுற்றார். மறுநாள் இரவு அடிகளார் படுத்திருக்கும் படுக்கையில் ஒரு செவ்விய குழந்தை படுத்திருக்க கண்டு முருகா என்றவுடன் அது மறைந்து விட்டது. உடனே ஆசிரியர் அவரது திருநாமத்தை 12 முறை உச்சரித்து வணங்கினார். உடனே கால் கூடிவிட்டது. கால் கூடாது என்று உறுதி கொண்ட ஆங்கிலேயராகிய பெரிய மருத்துவர் இது தேவ செயல் என்று கருதி அடிகளாரை வணங்கினார். 15 நாட்களில் ரணம் ஆறிவிடும், அதுவரை இந்த மருத்துவ சாலையை விட்டு எங்கும் போக வேண்டாம் என்று ஓர் அசரீரி வாக்கு உண்டாயிற்று. அது முருகனின் கருணையே. பல்லாயிரம் பாடல்களை முருகப் பெருமான் மீது பாடிய pambanswamigal 30/5/1929 ஆண்டு வியாழக்கிழமை காலை 7:15 மணிக்கு யாவரும் அறியவே பிராணவாயுவை உள்ளிழுத்தார். அது வெளிவராமல் உந்தியிலேயே எழும்பி மேலே பெருவெளியில் அடங்குவதாயிற்று. சுவாமிகள் மகா சமாதியில் அமர்ந்துவிட்டார். அன்று சுக்கில ஆண்டு அமரபட்சம் சஷ்டி திதி அவிட்ட நட்சத்திரம் கூடிய நன்னாள். பாம்பன் சுவாமிகளின் சமாதி கோயில் திருவான்மியூரில் உள்ளது. சமாதி கோயிலில் நித்திய நைமித்திய வழிபாடுகளும் வைகாசி அமரபட்சத்தின் சஷ்டியில் சுவாமியின் குரு பூஜையும் மார்கழி சுக்லபட்ச பிரதமையில் மயூர வாகன சேவன விழாவும் இனிதாக நடைபெற்று வருகின்றன. pambanswamigal அருளிய சண்முக கவசத்தின் முதல் பாடலை தங்களிடம் சொல்லி இந்த பதிவினை சுபமாக நிறைவு செய்கிறேன். அண்டமாய் அவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என் அருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க.